வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, நீ நான் சொல்வதை எல்லாம் கேட்கும் என் பிள்ளைதான். நற்குணங்களை கொண்ட நல்ல பிள்ளைதான். ஆனால் எப்பொழுதும் உன் மனதில் இரட்டை எண்ணங்களோடே உலா வந்து கொண்டிருக்கின்றாய். எல்லா விஷயத்திலும் எல்லா செயல்களிலும் இரட்டை எண்ணங்களை கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த இரட்டை எண்ணங்கள் நல்லதா கெட்டதா, நிறைவேறுமா நிறைவேறாதா என்ற இரட்டை பதில்களை நான் தருகின்றேன் கேள். நான் எப்பொழுதும் உன்னிடம் ஒன்றை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். எண்ணங்களுக்கு வலிமை அதிகம். எண்ணங்களை போன்றுதான் வாழ்க்கை அமையும். எனவே நல்ல எண்ணங்களை கொண்டிரு என்று சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். நீயும் அதனை செவிமடித்து உன் எண்ணங்களை சீர்படுத்தி கொண்டாய். செயல்களிலும் என் வார்த்தைகளை பின்பற்றுகின்றாய். எப்பொழுதும் நல்லதை மட்டுமே சிந்திக்கின்றாய். ஆனால் உன்னுடைய இரட்டை எண்ணங்களை மட்டும் உன்னால் மாற்றிக்கொள்ள இயலவில்லை. உன்னுடைய இரட்டை எண்ணம் இவ்வாறாக இருக்கின்றது. ஒரு பிரார்த்தனையை என்னிடம் வைத்து விடுகிறாய். அடுத்த நொடியே அது நிறைவேறுமா நிறைவேறாமல் போகுமா என்ற இரட்டை எண்ணங்கள் தோன்றுகிறது. ஒரு காரியத்தை என்னிடம் சொல்லிவிடுகிறாய். ஆனால் நடக்குமா, ஒருவேளை நடக்காமல் போய்விடுமா, இது கிடைக்குமா கிடைக்காமல் போய்விடுமா என்ற இந்த இரட்டை எண்ணங்களில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். முதலில் ஒற்றை எண்ணங்களுக்கும் இரட்டை எண்ணங்களுக்கும் இருக்கின்ற வேறுபாட்டையும் அதன் பலன்களையும் தெரிந்து கொள். ஒற்றை எண்ணம் என்பது ஒரு விஷயம் நடக்கும் என்று ஒரே எண்ணத்தோடு இருப்பது. உன் சிந்தனை மனம் என்று எல்லாவற்றையும் அந்த ஒற்றை எண்ணங்கள் மேல் குவிப்பது. அந்த ஒற்றை எண்ணங்கள் வலுப்பெறும். வலுப்பெற்ற எண்ணங்கள் நிறைவேறும். இரட்டை எண்ணம் என்பது நடக்கும், நடக்காமலும் போகலாம், கிடைக்கும், கிடைக்காமலும் போகலாம். இந்த இரட்டை எண்ணங்கள் எதிர்மறை சக்தியை அங்கே உருவாக்கிவிடும். ஒரு வேளை நடப்பதாக இருந்தாலும் கூட அதை நடக்க விடாமல் செய்துவிடும் சக்தி அங்கே உருவாகும். எனவே இரட்டை எண்ணங்களை ஒரு பொழுதும் வளர்த்து கொள்ளாதே.
ஒற்றை எண்ணங்கள் மட்டுமே நேர்மறை சக்தி கொண்டு வலுப்பெற்று நிறைவேறும். இரட்டை எண்ணங்கள் எப்போதும் எதிர்மறையை அங்கே உருவாக்கி இரண்டு எண்ணங்களையும் பலிக்காமல் செய்துவிடும். எனவே ஒன்றை பிரார்த்தனை செய்தால், ஒன்று நடக்க வேண்டும் என்று நினைத்தால் இது நிறைவேறும், இது நடக்கும், இது கிடைக்கும், இது மட்டுமே உன் எண்ணங்களாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் இந்த ஒற்றை எண்ணங்களில் மட்டுமே உன் மனதை குவிக்க வேண்டும். அந்த ஒற்றை எண்ணத்திற்கு வலுவினை தர வேண்டும். அப்பொழுதே உன் எண்ணங்கள் பலிக்கும். இரண்டாவது தரம், இரண்டாவது எண்ணம் என்று ஒரு எண்ணம் உனக்கு வேண்டாம். என் எண்ணங்கள் நிறைவேறிவிடும் என்ற உன் ஒற்றை எண்ணமே உன் வேண்டுதல்களை நிறைவேற்றும். ஒரு கணம், ஒரு துளி கூட உனக்கு இரண்டாவது எண்ணம் வரக்கூடாது. இந்த தவறை நீ உன் வாழ்வில் செய்து கொண்டிருந்தால் இந்த கணமே அந்த தவறை திருத்திக்கொள். ஒரே எண்ணங்கள், அதுவும் நேர்மறை எண்ணங்கள். இது மட்டுமே இனி உன் வாழ்வில் இருக்க வேண்டும். நிச்சயம் நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.